எல்லோருக்கும் வணக்கம். Malar Amma Samayal சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். இந்த தோசை வந்து எங்கள் பாட்டி செஞ்சது, எங்கள் அம்மா செஞ்சது, நானும் செஞ்சுருக்கிறேன் ஏற்கனவே. வீட்டிலலாம் வந்து நைட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் என்ன செய்யறதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ரேஷன் அரிசி ஒரு 2 கை எடுத்து போடுவாங்க, சாப்பாட்டு அரிசி ஒரு 2 கை போடுவாங்க, கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கையிலே ஒரு கைப்பிடி கைப்பிடி எடுத்து ஊற வச்சுடுவாங்க. எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு காலையில் வந்து உரலில் வந்து ஆட்டி வெங்காயம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் தாளித்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புவாங்க, சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. தான் அடை தோசைன்னு செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக வந்து அரைச்சி புளிக்க வச்சு தான் ஒரு சூப்பராக செய்ய போகிறோம். நைட்டு வந்து நம்ம இப்போ நைட்டு அரைச்சி வச்சுட்டா காலையில் செஞ்சு ஸ்கூலுக்கோ நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கோ டிஃபனுக்கு வந்து ஒரு சூப்பரான தோசை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசைக்கு வந்து ஊற வச்சுக்கலாம். அடை தோசைக்கு வந்து 2 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ரேஷன் பச்சரிசியோ வீட்டு பச்சரிசியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து ரேஷன் பச்சரிசி வந்து இந்த மாதம் காலி ஆகிடுச்சு. கடையில் வாங்கிட்டு வந்து தான் 2 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இட்லி அரிசி 1 டம்ளர், உளுத்தம்பருப்பு அரை டம்ளரு, துவரம் பருப்பு அரை டம்ளரு, பைத்தம்பருப்பு அரை டம்ளரு, கடலைப்பருப்பு அரை டம்ளரு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 4 வரமிளகா. நான் வந்து பேடிக்கா மிஷின் கலருக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நம்ம வெறும் மிளகா கூட, நம்ம நார்மல் மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து நம்ம ஒன்றா ஊற வச்சுக்கணும். பச்சரிசி 2 டம்ளர், புழுங்கல் அரிசி 1 டம்ளர், உளுத்தம்பருப்பு அரை டம்ளர், கடலைப்பருப்பு அரை டம்ளர், துவரம்பருப்பு அரை டம்ளர், பைத்தம்பருப்பு அரை டம்ளர், 4 மிளகாய் காரத்துக்கு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, வெந்தயம் அரை டீஸ்பூன். இது எல்லாம் நம்ம ஒரு 4-5 முறை கழுவி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். இதே தண்ணியில் வந்து நம்ம ஆட்டி செஞ்சால் அந்த பருப்போட சத்தெல்லாம் வெளியே போகாமல் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு 5 மணிலேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஊறட்டும்.
Adai dosa.
அடை தோசைக்கு ஒரு 5-6 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 6 மணி நேரம் அரிசி பருப்பு எல்லாமே வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சு அதே தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி இருக்கிற அரிசியை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும் தோசைக்குன்றதுனால, அடை தோசை, அதனால் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இந்த மாவில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சிடலாம். எல்லா மாவும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து கையில் வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டில் வந்து நம்ம மிளகா போட்டு அரைச்சிட்டோம். அடுத்தது வந்து வெறும் பருப்பு மிளகா அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும் இல்லையா, அதனால் நல்லா கரைச்சிக்கணும். காரமாக இருக்கும். மாவு வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சோப் போட்டு நல்லா கை கழுவிடுங்க. நம்ம இப்போ ஒரு 5 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்குறோம். அதனால் வந்து காலையில் செஞ்சால் மாவு நல்லா பொங்கி வந்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். மாவு நல்லா புளிக்கட்டும், நம்ம காலையில் பார்ப்போம். மாவு அரைச்சி 8 மணி நேரம் வந்து மாவு நல்லா புளிச்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும்.
நம்ம வந்து உப்புலாம் எதுவுமே போடாமல் தான் மாவு வந்து அரைச்சி வச்சோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கின்னு நம்ம கரைச்சிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு இல்லை நாளை காலையில் எப்போ வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எங்களுக்கு 3 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அடை தோசைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. இந்த அடை தோசைக்கு வந்து நம்ம அப்படியே கூட செஞ்சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான், கொஞ்சம் பெருசு, பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்யும் போது. நம்ம கொத்தமல்லி கொஞ்சம், அதுவும் கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய், ஏற்கனவே வந்து நம்ம வர மிளகாவும் சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு, அதனால் பச்சை மிளகாய் இது போதும். நான் வந்து சட்னி அரைக்க போகிறேன். நம்ம சட்னி இல்லாமல் இப்படியே சாப்பிட்லாம் இந்த மாதிரி செய்யும் போது. ஒரு 3 டீஸ்பூன் வந்து ரவை. இது எதுக்கு சேர்க்குறேன்னா கொஞ்சம் நல்லா மொறு மொறுப்பாக வரும் தோசை வந்து. நல்லா அந்த adai dosa வந்து சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சர்க்கரை. இதுக்கு வந்து நமக்கு சோடா உப்புலாம் வேணாம், ஏன்னா நம்ம பருப்புலாம் போட்டு சேர்த்ததுனால சோடா உப்பு இதுக்கு சேர்க்க வேணாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி.
இதில் நீ பருப்பு வறுத்து போடுவல்ல, இந்த மாதிரி பருப்பு தோசை செய்வல்ல,
அது வந்து இதே மாதிரி தான் அதுவும்.
நீ பருப்பு வறுத்து போடுவல்ல,
இப்போ நான் பச்சையாக போட்டுக்கிறேன்ல வெங்காயம் பச்சை மிளகாலாம். இப்போ அது வந்து நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வறுத்து இந்த வெங்காயம்லாம் போட்டு வதக்கி இதில் போட்டு செய்வோம்.
வறுத்து போட்டு பண்ணுவோம், அதுவும் நல்லாயிருக்கும். அது சட்னியே தேவையில்லை அதுக்கு,
இதுக்கும் சட்னி தேவை இருக்காது. அது இன்னும் பருப்புலாம் போகிறதுனால கொஞ்சம் மொறு மொறுப்பாக நல்லா சூப்பராக இருக்கும்.
முறுமுறுன்னு இருக்கும். அதான் சொல்கிறேன், பல்லு கடிப்படும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அது.
அது
நீங்கள் சொல்கிற தோசை வந்து நம்ம மாவு மீதி ஆகிடல, கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா அதுக்கு நிறைய வெங்காயம் பச்சை மிளகாய் இதே மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு அதிகமாக சேர்த்து நம்ம வறுத்து போட்டு செய்வோம் தோசை. அப்போ செய்யும் போது வந்து அது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். நம்ம வந்து சட்னி செய்ய மாட்டோம், அந்த புளிப்பு இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சமாக மாவு மீதி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி செய்யலாம். நமக்கு வேணும்னாலும் அந்த மாதிரி செஞ்சிடலாம். நான் வீடியோவில் அந்த மாதிரி போட்டுக்கிறேன் நான் வீடியோ. இப்போ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான, ஏன்னா இது எல்லாமே வந்து நல்லா வரமிளகா பச்சை மிளகா மிளகு சீரகம்லாம் சேர்த்ததுனால நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி மட்டும் ரொம்ப ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே சாப்பிட்ருவேன். பையனும் அவரும் வந்து கொஞ்சம் சட்னி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அதனால் வந்து தேங்காய் சட்னி இதுக்கு நல்லாயிருக்கும்.
சும்மா லேசாக தொட்டுக்கிறதுக்கு சைடில் வேணும்ல, அதுக்காக.
அதனால் நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு கால் முடி தேங்காய் தோல் எடுத்துகிட்டு நான் அந்த உள்ள வெள்ளை மட்டும் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்கும்ல. கொஞ்சம் இவங்களுக்கு சட்னி வந்து காரமாக இருக்கணும், அதனால் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கினேன். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதை பார்த்து சேர்த்துக்குங்க. ஒரு 3 டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, இவ்வளோதான். நம்ம இந்த சட்னி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு. குட்டி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேன். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு.
உளுத்தம் பருப்பு
பருப்பு வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அடை தோசைக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நல்லா வேகணும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க.
பருப்பெல்லாம் சேர்க்கல, வெங்காயம்.
பருப்புலாம் சேர்த்து தானே வறுத்துக்கிறோம் மாவு.
ஓ, அரைச்சதா?
அது வந்து பருப்புன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும்ல. நல்லா வெந்தால் தான் உடம்புக்கு வந்து
இந்த கேவுரு மாவு வடை சேவி அந்த மாதிரி ஆயுது.
அது வந்து அது தோசை ஊற்றுவாது. கேவுரு மாடை வந்து கெட்டியாக தட்டுவோம்ல.
ஒரு நாளைக்கு கேவுரு மாவு வடை செஞ்சு கொடு.
முருங்கைக்கீரை போட்டு, முருங்கைக்கீரை தான் போட்டு நம்ம செய்யலாம். நிறையா வச்சுருந்தா போய் எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரில, ஒரு மாதிரி பழுத்து மாதிரி ஆகிட்டுக்குது மாடி மேலே. இந்த மழைக்காய் ஈரத்தினாலையா என்னன்னு தெரியல.
சரி, எண்ணெய் விடு பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வேகணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹோல்ஸ் மாதிரி வந்ததுன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அப்போ எண்ணெய் விட்டால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து பச்சை மாவுலேயே ஊற்றினா மாவு வந்து வேகாத மாதிரி அப்படியே இருக்கும்.
ஓகே ஓகே
தெரிஞ்சுக்கணும் ஆள் இல்லாதப்ப செய்யறதுக்கு.
ஓகே.
பாருங்கள், நல்லா வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும்போது அடியில் வந்து கொஞ்சம் மாவு நல்லா வெந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம எண்ணெய் வந்து சைடில் எதுக்காக விட்றோன்னா நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடை தோசைனாவே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாகவும் இருக்கும், மெதுவாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். நீங்கள் நெய் வேணுனாலும் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வேகணும். ஒரு பக்கம் வந்து வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் வரணும். அடை தோசைலாம் வந்து கலர் வந்தால் தான், நான் பருப்பு சேர்த்துக்கிறதெல்லாம் கலர் வரும். நம்ம எந்த அளவுக்கு கம்மியில் ஸ்டவ் வச்சு வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள். இப்படி பண்ணும்போதே சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? மொறு மொறு நல்லா வரும். இப்போ வந்து இந்த சைட்லேயும் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஓரத்தெல்லாம் எண்ணெய் விட்டுக்கலாம். மேலே வேணால், சைடில் மட்டும். ரெண்டு பக்கமும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் வரணும். இந்த மாதிரி வரணும்னா நம்ம ஸ்டவ் வந்து கம்மியாக வைக்கணும். சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது நிறையா வந்து இந்த மாதிரி தான் தோசை செய்வாங்களே. நாங்கள் படிக்கும்போது 5வது படிக்கிற வரைக்கும் ஊரில் தான் ஸ்கூலு. அதில் வந்து கோதுமை சாப்பாடு போடுவாங்க. நாங்கள் படிக்கிற வரைக்கும் கேனில் தான் வரும். ஆனால் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வந்து எப்படி சொல்கிறது, ஸ்கூலில் சாப்பாடு சாம்பார் போடுறத விட அந்த கோதுமை சாப்பாடு அந்த கருப்பு கலர் கேனில் வரும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக. அதில் வந்து கிளாஸ் லீடராக போடுவாங்களா, அவங்க கிளாஸ்க்கு ஒரு லீடர் போடுவாங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு ஒரு லீடர் போடுவாங்க. அதில் என்ன போடும் போது வாரத்துக்கு ஒருத்தர் மாதத்துக்கு ஒருத்தர் மாற்றுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நாங்கள் தான் வந்து சாப்பாடெலாம் அந்த கோதுமை சாப்பாடு போடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் போட்டு கடைசியில் கொஞ்சோண்டு கேனை கழுவுறதுக்காக கொஞ்சோண்டு அதை ஓரத்தில் வச்சுட்டு கேன் கழுவுறதுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு கிணத்துக்கிட்ட அங்கே போய் சாப்பிடுவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் ஹைஸ்கூல் வந்ததுக்கப்புறம் 6வதுக்கு மேலே அங்கே போனோம், கொஞ்சம் தூரம். அங்கே வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சத்துணவு.
சத்துணவு 81 நான் வந்து 6வது சேரும் போது 81 80 நினைக்கிறப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நைட்டே ஊற வச்சுடுவாங்க. காலையிலான உரல தான், மிக்சி கிரைண்டரு கேஸு கிடையாது, எதுவுமே கிடையாது, அடுப்பு தான். எங்கள் பாட்டி காலையில் எழுந்து ஆட்டி தோசை குழந்தை ஸ்கூலுக்கு அவ்வளோ தூரம் 4-3 கிலோமீட்டர் போனோம். நான் வந்து 5வது படிக்கும் போதில் முன்னாடியே வந்து நான் சைக்கிள்லாம் கற்றுக்கினேன். 6வது போகும்போது சைக்கிளில் தான் போவோம். ஒரு 3 கிலோமீட்டர் போனோம் நாங்கள். அப்போ இந்த மாதிரி அடை தோசை, ஒரு நாளைக்கு சேமியா உப்புமாவு, ரவை உப்புமாவு, இட்லி தோசை, இந்த மாதிரி புளிசோறு. அப்புறம் வந்து நான் புளிச்சக்கீரை சொன்னேன் பாருங்களேன், புளிச்சக்கீரை வந்து நைட்டே கடைஞ்சி வச்சுடுவோம். காலையில் சூடாக சாதம் வடித்து கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கொடுப்பாங்க. நான் எடுத்துன்னு போனேன்னு பார்த்தீங்களா, அங்கே வந்து என் கிளாஸில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்ப்பாங்க, என் கூட படிக்கிறவங்கெல்லாம். ஏன்னா அந்த குரூப் எல்லாமே பார்க்குறாங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம். அவங்க எல்லாருமே வந்து டிஃபன் பாக்ஸு இன்டர்வலில் 11 மணிக்கு அப்படி விடுவாங்க பாருங்கள், அப்போ காலி பண்ணிவிடுவாங்க என் டிஃபன் பாக்ஸு. அப்புறம் மத்தியானம் எல்லாரும் கூட நானும் போயிட்டு சத்துணவு வாங்கி சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஜாலியான நாள். இந்த மாதிரிலாம் அந்த ஞாபகம் வருது, அந்த பழைய ஞாபகம் எங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்தது எனக்கு ஞாபகம் வருது. இப்போ வந்து அடை தோசை வந்து நம்ம சூப்பராக செஞ்சிட்டோம். தேங்காய் சட்னி அருமையாக பண்ணியாச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அடிக்கடிக்கு வந்து கேமரா வந்து ஆன் பண்ணுறதுக்கு பதிலாக ஆஃப் பண்ணிவிடுவாருங்களா, நிறைய வீடியோ வந்து காணாமல் போயிடும். கரெக்ட் தானே? ஒத்துக்கணும்.
எல்லாம் ஒத்துக்கிற போகுது.
அதனால தான் ஆஃப் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன் நான். பாருங்கள், சூப்பராக நல்லா ஒரு அருமையான அடையும் சட்னியும் ரெடி. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம மாவு அரைச்சி தோசை புளிக்க வைக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம காலையிலே ஊற வைக்கணும் அப்படின்னு தான் இட்லி தோசைலாம் பண்ணுவோம். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம நைட்டுக்கு நம்மளால் 5 மணி நேரம் முன்னே ஊற வைக்கல, நீங்கள் படுக்கும் போது சும்மா ஒரு கை அரிசி, பச்சரிசி கொஞ்சம், புழுங்கல் அரிசி, இந்த பருப்புங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கையிலே ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கிறோமா, ஒரு ரெண்டு ரெண்டு தோசை வேணுமா, நைட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுடுங்க. காலையில் வந்து ஆட்டி அப்படியே தாளித்து செஞ்சுடுங்க. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் தோசை. நல்லா ஒரு அருமையான பருப்பு தோசை ரெடி. இப்போ நம்ம வந்து சட்னியோடு சாப்பிட போகிறோம். நான் வந்து சட்னி சாப்பிட மாட்டேன், அவருக்காக தான் சட்னி.
நீ ரெண்டு வாய் சாப்பிட்டு என்கிட்ட கொடுத்துருந்தா உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன் சட்னி போட்டு.
நான் ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணல, அதுக்கு தான்.
ஆ ரைட்.
ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ வெறும் தோசையை சாப்பிட்லாம். சட்னி விட எனக்கு வெறும் தோசை தான் பிடிக்கும்.
ம், எப்படி இருக்குது டேஸ்ட்டு? உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
நல்லா பருப்பு போட்டது டேஸ்ட்டு. அதை விட வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துங்க பொடியாக, அது நம்ம உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. வெங்காயம் சேர்த்து அந்த கொஞ்சம் பச்சையாக தானே நம்ம சேர்த்துருக்கோம், நறுக்கு நறுக்குன்னு அந்த டேஸ்ட் வந்து சொன்னீங்கன்னா நான் சாப்பிட்ற வரைக்கும் அவர் விட மாட்டார் போல, சீக்கிரம் சீக்கிரம்டா பசிக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது பருப்புலாம் நமக்கு தேவை, சத்து வேணும். அதனால் ஒரு நாளாவது வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி பருப்பெல்லாம் ஊற வச்சு அடை தோசை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்களாம் நம்ம சாப்பிட்டா நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஷேர் பண்ணால் தானே நம்ம சேனல் வெளியே தெரியும். அதனால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.